ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஆபிராம் தொன்னூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு நான் உத்தமனாயிரு உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார் அப்பொழுது ஆபிராம் முகம் விழுந்து வணங்கினான் தேவன் அவனோடே பேசி நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால் நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் இனி உன் பேர் ஆபிராம் என்னப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும் உன்னை மிகவும் அதிகமாய் பழுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன் உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் நீ பரதேசியாய் தங்குவருகிற வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்றார் பின்னும் தேவன் ஆப்ராமை நோக்கி இப்பொழுது நீயும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கையை கைக்கொள்ளுங்கள் எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கைக்கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால் உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள் அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும் உங்களின் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் எட்டாம் நாளிலே விருத்த பண்ணப்பட வேண்டும் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் வித்தல்லாத அன்ன பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் உன் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் பணத்திற்கு வேண்டியது அவசியம் இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவுது நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படாதிருக்கிற நுனித்தோலுள்ள ஆண் பிள்ளைய இருந்தால் அந்த ஆத்துமா என் உடன்படிக்கையை மீறினபடியால் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் என்றார் பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி உன் மனைவி சாராயை இனி என்று அழியாதிருப்பாயாக சாராள் என்பது அவளுக்கு பெயராயிருக்கும் நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன் அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்றார் அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்ர விழுந்து நகைத்து நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ தொண்ணூறு வயதான சாரால் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லி கொண்டு இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான் அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாரால் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள் அவனுக்கு ஈசாக் என்று பெயரிடுவாயாக என் உடன்படிக்கையை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன் நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பழுகவும் பெருகவும் பண்ணுவேன் அவன் பன்னிரண்டு பிரபுக்களை பெறுவான் அவனை பெரிய ஜாதி ஆக்குவேன் வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே சாரால் உனக்கு பெறப்போகிற ஈசா நான் நானின் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றார் தேவன் ஆபிரகாமோடே பேசி முடித்த பின்பு அவர் அவனை விட்டு எழுந்தள்ளினார் அப்பொழுது ஆபிரகாம் தன் குமாரனாகிய இஸ்மவேலையும் தன் வீட்டிலே பிறந்த யாவரையும் தன் பணத்திற்கு கொண்ட அனைவருமாகிய தன் வீட்டிலுள்ள ஆண் பிள்ளைகள் எல்லாரையும் சேர்த்து தேவன் தனக்கு சொன்னபடி அவர்கள் நுனித்தொழின் மாம்சத்தை அந்நாளிலே தானே விருத்த சேதனம் பண்ணினான் ஆபிரகாமுடைய நுனித்தொழின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படும் அவன் தொன்னூற்றி ஒன்பது வயதா இருந்தான் அவனுடைய குமாரன் இஸ்மவேலுடைய நுனித்தொழின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படும் அவன் பதிமூன்று வயதா இருந்தான் ஒரே நாளில் ஆபரகாமும் அவன் குமாரன் இஸ்மவேலும் விருத்த பண்ணப்பட்டார்கள் வீட்டிலே பிறந்தவர்களும் இடத்திலே பணத்திற்கு கொல்லப்பட்டவர்களும் ஆகிய அவன் வீட்டு மனுஷர்கள் எல்லாரும் அவனோடே கூட விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள் ஆத்தியாக பதினெட்டாம் அதிகாரம் பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார் அவன் பகலின் உஷ்ண வேளையில் கூடார வாசலிலே உட்கார்ந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள் அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிலிருந்து இருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியனை விட்டு கடந்து போக வேண்டாம் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும் உங்கள் கால்களை கழுவி மரத்தடியில் சாய்ந்து கொண்டிருங்கள் நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்த கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன் அப்புறம் நீங்கள் உங்கள் வழியே போகலாம் இதற்காகவே அடியனிடம் வரைக்கும் வந்தீர்கள் என்றான் அவர்கள் நீ சொன்னபடி செய் என்றார்கள் அப்பொழுது ஆபிரகாம் தீவிரமாய் கூடாரத்தில் போய் நீ சீக்கிரமாய் மூன்று படி மெல்லியமாவை எடுத்து பிசைந்து அப்பம் சுடு என்றான் ஆபரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி ஒரு நல்ல இளங்கன்றை பிடித்து வேலைக்காரன் கையிலே கொடுத்தான் அவன் அதை சீக்கிரத்தில் சமைத்தான் ஆபரகாம் வெண்ணையையும் பாலையும் சமைப்பித்த கன்றையும் எடுத்து வந்து அவர்கள் முன்பாக வைத்து அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான் அவர்கள் புசித்தார்கள் அவர்கள் அவனை நோக்கி உன் மனைவி சாரால் எங்கே என்றார்கள் அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்றான் அப்பொழுது அவர் ஒரு உற்பவ கால திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன் அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார் சாரால் அவருக்கு பின்புறமாய் கூடார வாசலில் இதை கேட்டு கொண்டிருந்தாள் ஆபிரகாமும் சாராலும் வயது சென்ற முதிர்ந்தவர்களாய் இருந்தார்கள் ஸ்ரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று ஆகையால் சாரால் தன் உள்ளத்திலே நகைத்து நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள் அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி சாரால் நகைத்து நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மையோ என்று சொல்வானேன் கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன் அப்பொழுது சாராலுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார் சாரால் பயந்து நான் நகைக்கவில்லை என்று மறுத்தாள் அதற்கு அவர் இல்லை நீ நகைத்தாய் என்றார் பின்பு அந்த புருஷர் எழுந்து அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள் ஆபரகாமும் அவர்களோடே கூட போய் வழிவிட்டு அனுப்பினான் அப்பொழுது கர்த்தர் ஆபரகாம் ஆவதினாலும் அவனுக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆஸ்ரோதிக்கப்படுவதனாலும் நான் செய்ய போகிறதை ஆபரகாமுக்கு மறைப்பேனோ கர்த்தர் ஆபரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்துடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார் பின்பு கர்த்தர் சோதோம் குமாராவின் கூக்குரல் பெரிதா இருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடிதா இருப்பதினாலும் நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அந்த கூக்குரலின் படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார் அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதமவை நோக்கி போனார்கள் ஆபரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான் அப்பொழுது ஆபரகாம் சமீபமாய் சேர்ந்து துன்மார்கனோடைய நீதிமானையும் அழிப்பீரோ பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை ஐம்பது நீதிமான்கள் இருப்பார்கள் அதற்குள் இருக்கும் அந்த ஐம்பது நீதிமான்கள் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ துன்மார்கனோட நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக நீதிமானையும் துன்மார்கனையும் சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ என்றான் கர்த்தர் நான் ஐம்பது நீதிமன்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார் அப்பொழுது ஆபிரகாம் பிரதியுத்தரமாக இதோ தூளும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் ஆண்டவரோடே பேச துணிந்தேன் ஒருவேளை ஐம்பது நீதிமான்களுக்கு ஐந்து பேர் குறைந்திருப்பார்கள் அந்த ஐந்து பேர் நிமித்தம் பட்னம் முழுவதும் அழிப்பீரோ என்றான் அவர் நான் அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்றார் அவன் பின்னும் அவரோட பேசி நாற்பது நீதிமன்ற்கள் என்றான் அதற்கு நாற்பது நீதிமன்ற்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார் அப்பொழுது அவன் நான் இன்னும் பேசுகிறேன் ஆண்டவருக்கு கோபம் வராமல் இருப்பதாக முப்பது நீதிமன்ற்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான் அதற்கு அவர் நான் முப்பது நீதிமன்ற்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்றார் அப்பொழுது அவன் இதோ ஆண்டவரோடே பேச துணிந்தேன் இருபது நீதிமன்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான் அதற்கு அவர் இருபது நீதிமன்ற்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார் அப்பொழுது அவன் ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக நான் இன்னும் ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன் பத்து நீதிமன்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான் அதற்கு அவர் பத்து நீதிமன்ற்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார் கர்த்தர் ஆபிரகாமோடே பேசி முடித்த பின்பு போய்விட்டார் ஆபிரகாமும் தன்னுடைய இடத்துக்கு திரும்பினான்